Friends, welcome back to Rk lifestyle. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கான தங்கம் விலை, அது கூடவே பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு லட்சத்துக்கு அடகு வச்சுருக்க நகையை வந்து எப்படி மீட்கிறது, அதில் ஒரு டிப்ஸும் தான் பார்க்க போகிறோம். வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய gold money saving tips ideas எல்லாம் போட்டிருக்கோம். எப்படி வந்து வீடு கட்டுறதுக்கு பணம் சேமிக்கிறது, அதே மாதிரி ட்ரீம் ஹவுஸ் பிளேலிஸ்ட் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. ஸோ பழைய வீடியோஸையும் நம்ம சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாகவே உங்களுக்கு சேவிங்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்மளுடைய சேனல். கோல்டு ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஆறாயிரத்தி அறநூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா, ஒரு பவுன் எட்டு கிராம் தங்கம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணாயிரம் ரூபா, வெள்ளி பார்த்தீங்கன்னா வந்து தொண்ணூற்றி நாலு ரூபா ஐம்பது எழுபது பைசா. இதுதான் வந்து இன்றைக்கி வந்து தங்கம் மற்றும் வெள்ளி விலை. வீடியோஸ் பார்த்து நிறைய சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் அண்ட் பிரதர்ஸ் வந்து சேமிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. அது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அண்ட் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க ஒரு சிஸ்டர் கூட ஆறாயிரம் ரூபாய் மாதம் வந்து ஆர்டி போடுறேன்னு. இதே போலவே நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேமிக்கணும்னு கேட்டுக்கிறேன். நம்மளோட இன்றைய சேமிப்பு வந்து நம்ம குழந்தைங்களுக்கு எதிர்காலத்தில் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நம்மளுக்குமே கடைசி காலத்தில் உதவும். ஸோ சேவிங்ஸ் வந்து ஒரு ஒருத்தரும் பண்ணணும். டே பை டே வந்து என்னென்ன செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறத எழுதி வைங்க. அப்போ தான் நம்ம எதில் அதிகமாக செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறத குறைச்சா அதையும் வந்து சேமிப்பாக மாற்ற முடியும். பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கேட்டதுக்கான கிளாரிஃபிகேஷன் வீடியோ தான். அவங்க சம்பளம் வந்து முப்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா வந்து சீட்டே வந்து அவங்க இருபத்தி மூணாயிரரூபா கட்டுறேன்னு சொன்னாங்க. பேலன்ஸ் இருக்க ஏழாயிரரூபா தான் வீட்டு வாடகை, வீட்டு செலவு எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க எவ்வளோ சீட்டு போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபாய்க்கு சீட்டு போட்டிருக்காங்க. பரவாயில்ல, சீட்டுக்காக நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம். ஏன்னா நமக்கு வந்து ஒரு மொத்த பணம் கிடைக்கும், அதை நம்ம வந்து உருப்படியாக பண்ணலாம். அவங்களுக்கு ஆல்ரெடி வந்து ரெண்டு லட்சத்துக்கு வந்து அடகு நகை வந்து வச்சுருக்காங்க அடகுல. ஸோ இதுதான் எப்படி வந்து திருப்புறதுன்னு ஐடியா கேட்டிருந்தாங்க. இது வந்து ஒரு சின்ன வீடியோ தான். போகிறது வந்து ரொம்ப நல்ல விஷயம். பட் வந்து நம்பிக்கையான ஆளுங்களாக பார்த்து போடணும். ஏன்னா வந்து நிறைய பேர் ஏமாற்றிட்டு போகிறாங்க. ஸோ அப்படி இல்லாமல் அவங்க நம்பிக்கை ரொம்ப நம்மளுக்கு நம்பிக்கையானவங்க, இவங்கள்ட்ட கொடுத்தா பணம் வந்து வந்துடும் அப்படின்றவங்கள்ட்ட மட்டும் சீட்டு போடுங்க. இல்லைனா அதை வந்து உங்களுடைய பணம் இருந்துச்சு கையில் அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸோ பேங்க் அக்கௌண்ட்லேயோ போட்டு வைங்க. ஏன்னா நம்ம ஏமாந்து போகிறத விட நம்ம அக்கௌண்ட்டில் இருந்ததுன்னா நமக்கு தேவைப்படுறப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். பத்தாயிரரூபா சேலரியில் வந்து இருபத்தி மூணாயிரரூபா சீட்டுக்கே கட்டிட்டிங்கன்னா ஏழாயிரரூபா தான் இருக்கும். அதுலேயும் வாடகை, வீட்டோட எக்ஸ்பென்ஸ், குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு செலவு. இதில் பார்த்திங்கன்னா ஏன்னா நம்மளுக்கு வருமானம் கம்மியாக இருக்கிறனால நீங்கள் வந்து இன்னும் கடன் வாங்குற மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் என்ன பண்ணுவோன்னா உங்களோட வருமானத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். ஏதாவது பார்ட் டைம் வேலை, உங்களுக்கு டெய்லரிங் தெரியும் இல்லை வேறு ஏதாவது தெரியும் அப்படின்னாலும் டியூஷன் எடுக்கிறது, இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன வேலைகளை வந்து செய்யலாம். செஞ்சிங்கன்னா உங்களுக்கு அதன் மூலியமாக ஒரு வருமானம் கிடைக்கும். அந்த வருமானத்தை வச்சு நீங்கள் வந்து இந்த மாதிரி உங்களோட செலவுகளுக்கும் அதே மாதிரி நகைக்கு கட்டுறதுக்கும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பார்ட் டைம் ஜாப் எதுக்காவது போங்க. இல்லைனாலும் இப்போ ஒரு வேளை வந்து மார்னிங் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா நைட் ஷிஃப்ட்டில் ஏதாவது வேலை இருந்ததுன்னா அந்த மாதிரி ரெண்டு ஒர்க் பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணாலும் ஏர்னிங்ஸ் வந்து வரும் நம்மளுக்கு அதிகமாக. வைக்கணும்னாலே நம்மளுக்கு மொதல் வழி வந்து நம்மளோட வருமானத்தை இன்க்ரீஸ் பண்ணணும். அதை எப்படி இன்க்ரீஸ் பண்ணால் கண்டிப்பாக நம்ம இன்னொரு வேலைக்கோ இல்லை பகுதி நேரமாக வேலை பார்த்தோ தான் சம்பாதிக்க முடியும்.
அடுத்து பார்த்தோன்னா வந்து நகை அடகு வைக்கிறப்ப நீங்கள் ப்ரைவேட்டில் வச்சுருந்தீங்கன்னா எப்படியாவது பணம் வந்து ஒரு மொத்த பணத்தை பெரட்டி நீங்கள் வந்து அதை வந்து கவர்மெண்ட் பேங்க்கில் வந்து மாற்றுங்க. அந்த மாதிரி மாற்றினா உங்களுக்கு வட்டி கம்மியாக இருக்கும். உங்களுக்கு நிலம் இருந்துச்சு அப்படின்னா வந்து சிட்டாடங்கள் வாங்கி வைங்க, அப்பயும் உங்களுக்கு வந்து ரொம்ப வட்டி வந்து கம்மியாக போடுவாங்க. இது என்னோட இதுலேருந்து நான் சொல்கிறேன். ஏன்னா நான் இப்போ நானும் சீட்டு போட்டிருக்கேன் மூணு லட்சம் ரூபாய்க்கு. நான் எதுக்கு போட்டிருக்கேன்னா நகை திருப்புறதுக்காக. ஏன்னா வீடு கட்டுறப்ப நம்ம நிறைய நகை வந்து அடகுல வச்சாச்சு. ஸோ திருப்பணும் அப்படின்னா என்னால் வந்து மொத்த பணம் டக்குன்னு சேமிக்க முடியாது. அதனால் நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி தான் எனக்கும் இப்படி தான் வரும். ஃபோர் மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து இருபத்தி மூணாயிரம் இருபதாயிரம் இந்த மாதிரி கட்டுற மாதிரி தான் வருது. இந்த மாதிரி பண்ணி தான் நான் நகையை திருப்ப பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து நீங்கள் சீட்டு எடுத்து வந்து நகையை வந்து திருப்பிடலாம். ஏன்னா உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபாய் இருக்குது. வட்டி கட்டினா கூட ஒரு ரெண்டு இருபத்தி ஆறு இது மாதிரி தான் வரும் உங்களுக்கு. அதிலே சீட்டு மூணு லட்ச ரூபாயிலே வந்து பேலன்ஸ் வந்து மிஞ்சும். பொறுத்த வரைக்கும் வந்து லாஸ்ட்டு சீட்டாக எடுத்தால் மூணு லட்ச ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வந்து நீங்கள் வட்டி மட்டும் எப்படியாவது ஏன் அதிகமாக வந்து கொஞ்சம் பார்ட் டைம் வேலை, பகுதி நேர வேலை, இல்லை இன்னொரு வேலை ஏதாவது செஞ்சு அதில் சம்பாரிச்சிங்கன்னா உங்களால் வட்டி வந்து கட்டிட முடியும். கடைசி சீட்டாக எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நகையை வந்து திருப்பிடலாம். சீட்டு முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக வந்து உங்கள்கிட்ட வந்து அதிகமாக பணம் இருக்கும். அப்போ வந்து நீங்கள் சேவிங்ஸ் வந்து பண்ணலாம். ஸோ நீங்கள் வந்து என்னோடய ஐடியா ஒப்பீனியன் என்ன அப்படின்னா நீங்கள் வந்து இந்த சீட்டு பணத்தை எடுத்து வந்து நகையை திருப்பிட்டு, ஏன்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் கடன் இருக்காது, நீங்கள் சேவிங்ஸ் பண்ணலாம். போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸோ பேங்க்கில் சேவிங்ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் சேவிங்ஸையும் ஸ்டார்ட் பண்ணலாம். இதில் வந்து பேலன்ஸ் இப்போ மூணு லட்ச ரூபாய்க்கு சீட்டு போட்டதில் நீங்கள் கடைசி சீட்டாக எடுத்திங்கன்னா மூணு லட்ச ரூபாய் வரும் இல்லையா, அதில் ரெண்டு இருபத்தாறு முப்பதுக்குள்ளே நீங்கள் சீட்டை திருப்பிட்டு பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட்டில் கூட நீங்கள் வந்து நகையாக வந்து எடுத்து சேமிச்சுக்கலாம். ஒர்க் பண்ணி உங்களுக்கு பணம் வந்துச்சுன்னா நீங்கள் வந்து வட்டியை கட்டிடுங்க. வட்டி பணமும் உங்களுக்கு வந்து மிச்சமாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது இதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடச்சிருக்கும். ஏன்னா நம்ம சீட்டு போட்டு நகையை வந்து திருப்பலாம் அப்படின்றது தான் நான் சொல்ல வரேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது போல் யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். அடுத்தடுத்து வந்து சப்ஸ்கிரைபர் கொஷின் எல்லாத்துக்கும் நான் வீடியோஸ் வந்து போடுறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.